எல்லா வசதிகளும் உள்ளடக்கிய உள்ளதை செல்வோம், நல்லதை செய்வோம். பொன்னி மருத்துவமனை, திருச்சி ரோட், பல்லடம்.
நேற்றைய தினம் பாரதிய ஜனதா கட்சியினுடைய தேர்தல் அறிக்கை வெளியிடப்பட்டிருக்கிறது. India வளருவதற்கான மிகப்பெரிய வாய்ப்பை ஏற்படுத்தக்கூடிய பிரகாசமான தேர்தல் அறிக்கை, ஆக்கப்பூர்வமான முறையிலே இந்த தேர்தல் அறிக்கை தயாரிக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக தொழில், கல்வி, விவசாயம், சுகாதாரத்திற்கு முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. இன்னும் பெருமையோடு கூற வேண்டுமென்றால், பெண்களுடைய வளர்ச்சி நாட்டினுடைய வளர்ச்சி என்ற ரீதியிலே பெண்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கும் வகையிலே வரும் 5 வருடங்களிலே அனைத்து துறைகளிலும் அவருடைய பங்கேற்பை உறுதி செய்து கொள்ளும் வகையிலே தேர்தல் அறிக்கை அமைந்திருக்கிறது. தொழில் வளம், தொழில் வளர்ச்சி என்பது இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பை உறுதி செய்கிறது என்று நான் குறிப்பிட விரும்புகிறேன். பிரதமர் அவர்கள் தமிழ், தமிழர்கள், தமிழர்கள் கலாச்சாரம், பண்பாட்டிற்கு முக்கியத்துவம் கொடுப்பவர். அதனை தங்களுடைய தேர்தல் அறிக்கையிலே பிரதிபலித்திருக்கிறார். மேலும் மிக முக்கியமாக திருக்குறள் பண்பாட்டு மையம் என்பது தமிழுக்கு மேலும் கிடைக்கின்ற பெருமை அந்தஸ்தாக இருக்கிறது என்று நான் குறிப்பிட விரும்புகிறேன்.
ஐயா, அந்த கச்சத்தீவு விவகாரத்தில் 10 வருஷமாக பாஜக இருந்தது செய்யலைன்னு எதிர்க்கட்சிகள் குற்றம் சாட்ட சொல்கிறாங்க. அதை பற்றி சொல்லுங்க.
ஏன் கச்சத்தீவு பிரச்சனை என்பது நம்முடைய மீனவர்களுக்கு மிக முக்கியமான பிரச்சனை. இந்த கச்சத்தீவை தாரை வார்த்தது ஒரு வரலாற்று மிக்க தவறான செயல்பாடு. காங்கிரஸ் ஆட்சியில் இருந்தபோதுதான் இந்த நிலை ஏற்பட்டது. அன்றைக்கு திமுக காங்கிரஸ் கட்சியினுடைய முடிவுக்கு உடந்தையாக இருந்ததே தவிர மீனவர்களுக்காக அவர்கள் எதிர்ப்பு தெரிவிக்கவில்லை. இன்றைக்கு அவர்கள் வாக்கு வங்கிக்காக காங்கிரஸ் கட்சியோடு சேர்ந்து நீலி கண்ணீர் வடிக்க நினைக்கிறார்கள். உண்மை நிலை இப்படி இருக்கும்போது மீனவர் சமுதாயத்திற்கு காங்கிரஸ் திமுக இழைத்த அநீதியை அவர்கள் ஒரு காலும் மறக்க மாட்டார்கள், மன்னிக்க மாட்டார்கள். தற்போது இந்த பிரச்சனை இரு நாடுகளுக்கு இடையேயான பிரச்சனை. இதனை மிக முக்கிய பிரச்சனையாக கருதி இதற்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டுமென்றால் படிப்படியாக சுமூகமான நிலையிலே பேச்சுவார்த்தை நடத்தி ஆக்கப்பூர்வமான முறையில்தான் இது போன்ற பிரச்சனைகளுக்கு தீர்வு ஏற்படுத்த முடியும். குறிப்பாக நம்முடைய மீனவர்கள், இலங்கை மீனவர்களிடையே நட்புறவு எப்பொழுதும் தொடர வேண்டும். இரு நாடுகளுடைய நட்புறவு உறுதிப்படுத்தி கொள்ள வேண்டும். இத்தகைய முக்கியமான சூழலை மனதிலே வைத்து படிப்படியாக தேசிய ஜனநாயக கூட்டணி வரும் நாட்களிலே மீனவர்களுக்கு நம்பிக்கை கொடுக்கும் வகையிலே கச்சத்தீவு பிரச்சனையை அணுகும் என்பதிலே மக்களுக்கும் மீனவர்களுக்கும் நம்பிக்கை அதிகமாக இருக்கிறது.
இந்த 4000 கோடி இந்த இவர் நயினார் நாகேந்திரன் 4000 கோடி பிடிச்சிருக்காங்க, 4 கோடி ரூபா பிடிச்சிருக்காங்க ரூபா. அது சம்மந்தமாக அவர் சம்மன் அனுப்பியிருக்காங்க. அவர் தொடர்ந்து நடவடிக்கை.
அதான் சொல்றேன், எந்த விதமான ஆதாரங்களும் இல்லாமல் தமிழக அரசு பாஜகவின் மீது தேர்தல் நேரத்திலே களங்கம் விளைவிக்க வேண்டும் என்பதற்காக திருநெல்வேலியினுடைய வெற்றி வேட்பாளர் சட்டமன்றத்தினுடைய பாஜக தலைவர் மீது குற்றம் சாட்ட நினைக்கிறது, காவல்துறையை வைத்து அழுத்தம் கொடுக்க நினைக்கிறது. வாக்காளர்கள் திமுகவினுடைய அதிகார பலத்தை வைத்து தேர்தல் நடத்துவதை கூர்ந்து கவனித்துக் கொண்டிருக்கிறார்கள். வாக்கு வங்கி அரசியலுக்கு அவர்கள் செய்யக்கூடிய தவறான காரியங்கள் எடுபடாது.
இப்போ அண்ணாமலை மீது இன்னைக்கு 2 வழக்கு பதிவு பண்ணப்பட்டிருக்கு, அதை எப்படி பார்க்கலாம்?
அண்ணாமலை அவர்கள் திமுக உடைய தவறுகளை தொடர்ந்து வெளிப்படுத்தி கொண்டிருக்கிறார். அதிலே திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு அண்ணாமலை அவர்கள் திமுக அவருடைய தவறுகளை புள்ளி விவரங்களோடு தொடர்ந்து வெளிப்படுத்தி கொண்டிருக்கிறார். அதன் அடிப்படையிலே வாக்காளர்களுக்கு நிறைய விழிப்புணர்வு ஏற்படுத்தி கொண்டிருக்கிறது. இதனை சகித்து கொள்ள முடியாத, ஜீரணிக்க முடியாத திமுக அண்ணாமலை அவர்கள் மீது வழக்கு தொடர்ந்தால் இது போன்ற நிலை மாறும் என்று நினைக்கிறார்கள். மக்கள் மனதிலே ஆழமாக திமுகவினுடைய தவறுகள் பதிந்திருக்கிறது. எதிர்மறை வாக்குகளை எங்களுடைய தேசிய ஜனநாயக கூட்டணியுடைய தலைவர்கள் மீது வழக்கு போடுவதால் அவர்களால் இனி மாற்ற முடியாது.
இப்போ தமிழ்நாட்டில் எத்தனை இடங்கள் வெற்றி வாய்ப்புகள் இருக்கு?
தற்போது நான் 31 பாராளுமன்ற தொகுதிகளுக்கு தேசிய ஜனநாயக கூட்டணியினுடைய வெற்றிக்காக என்னுடைய சுற்றுப்பயணத்தை மேற்கொண்டிருக்கிறேன். இன்றைக்கு 33 தொகுதிகள் முடிவடையும். தஞ்சையும் பெரம்பலூரும் இன்றைக்கு செல்ல இருக்கிறேன். நாளையும் நாளைய மறுதினமும் ஸ்ரீபெரும்புதூர் தொகுதிக்கு மீண்டும் செல்கிறேன். சென்னை தொகுதிகளுக்கு செல்ல இருக்கிறேன். அனைத்து தொகுதிகளிலும் மக்கள் மனநிலையிலே மாற்றம் இருக்கிறது. குறிப்பாக ஒரு வலுவான india தேவை. இந்தியாவினுடைய பொருளாதாரம் உயருவதற்கு பாரத பிரதமர் அவர்களுடைய மூன்றாம் முறை ஆட்சி தொடர்வது அவசியம், அவசரம் என்று மக்கள் நினைக்கிறார்கள். மேலும் இந்தியாவினுடைய பாதுகாப்பை ஆளுமை திறமை கொண்ட மோடி அவர்களது தலைமைதான் உறுதிப்படுத்த முடியும் என்று நம்புகிறார்கள். எனவே தேசிய ஜனநாயக கூட்டணியுடைய வெற்றி வாய்ப்பு தமிழகத்திலே மிக பிரகாசமாக இருப்பதாகவே என்னுடைய கருத்து.
ஐயா, 29 பைசான்னு சொல்லிட்டு உதயநிதி விமர்சனம் பண்ணிட்டு இருக்காரு மோடியை, அதை பற்றி.
இதைவிட கீழ்த்தரமான ஒரு அரசியலை, ஒரு பேச்சை பொறுப்புள்ள ஒருவர் செய்ய முடியாது, பேச முடியாது. சாதாரண வாக்காளர்கள் கூட இதனை கேட்டு தலைகுனிந்து அவர்களை பார்க்கிறார்கள். காரணம், india சுதந்திரம் அடைந்த பிறகு இன்று வரை மத்தியிலே பல பிரதமர்கள், பல கட்சிகள், பல ஆட்சிகள், பல கூட்டணிகள். அதிலே பெரும்பாலான ஆண்டுகளிலே காங்கிரஸ் ஆட்சி, காங்கிரஸ் கூட்டணி என்பதை நான் குறிப்பிட்டு கூற விரும்புகிறேன். சுதந்திரத்திற்கு பிறகு இன்று வரை இந்தியாவில் உள்ள அனைத்து மாநிலங்களுக்கும் மத்தியிலிருந்து கொடுக்கக்கூடிய பணம் நம்முடைய மாநிலத்தினுடைய வளர்ச்சிக்காக என்று ஒரு கோட்பாடு இருக்கிறது. அந்த கோட்பாடின் அடிப்படையிலே இது கொடுக்கப்படுகிறது. இது தனிப்பட்ட முறையிலே யாரும் தீர்மானிக்க முடியாது. நேரு காலத்திலிருந்து மோடி காலம் வரை அதற்கென்று ஒரு நிதி, அதனுடைய மேலாண்மை என்பதற்கு ஒரு குழு இருக்கிறது. உத்தரப்பிரதேசத்தினுடைய அகலம் என்ன, நீளம் என்ன, அதனுடைய மக்கள் தொகை என்ன, பீகார் எவ்வளவு பின்தங்கிய மாவட்டம், ஜார்க்கண்ட் எவ்வளவு பின்தங்கிய மாவட்டம், தமிழகம் அவைகளை ஒத்து பார்க்கும்போது நம்முடைய நிலை என்ன. india என்று வந்தால் இந்தியர்கள் என்று அர்த்தம். அதை பிரித்து பார்ப்பது திமுகவுக்கு வழக்கமாகிவிட்டது, பழக்கமாகிவிட்டது. இந்தியர்கள் என்று அவர்கள் என்றைக்கு முழுமையாக தங்கள் மனதிலே எண்ணுகிறார்களோ அன்றைக்குத்தான் அவர்களுக்கு இந்திய அரசியலுடைய, இந்திய வளர்ச்சியினுடைய, நாட்டினுடைய செயல்பாட்டிலே புரிதல் ஏற்படும் என்பது என்னுடைய கருத்து.
நன்றி ஐயா.
ஒற்றுமை காண்பதுதான் இந்தியாவினுடைய கலாச்சாரம்.
ஒரு மாநிலத்திலே பேரிடர் ஏற்படுகிறது, அதிக மழை, அதிக வெள்ளம் என்றால் அதற்கு மத்திய அரசு உதவித்தொகை கொடுக்கின்றது என்றால், மக்களுக்கு பணியாற்றுகின்றது என்றால், அதிலே இந்தியாவில் உள்ள அனைத்து மாநிலங்களுடைய பங்கும் பொருந்தும். ஒரு மாநிலத்திலே ஏதாவது ஒரு மிகப்பெரிய பிரச்சனை ஏற்பட்டால் அந்த பிரச்சனைக்கு தீர்வு ஏற்படுத்தக்கூடிய நிதிநிலை அவசியம், அவசரம் என்றால் இந்தியாவில் உள்ள அனைத்து மாநிலங்களுடைய பங்கு அதிலே இருக்கிறது. எனவே திராவிட முன்னேற்றக் கழகத்தைச் சேர்ந்த நண்பர்கள் மத்திய அரசு என்பதை மறந்து ஒன்றிய அரசு என்று கூறிய பிறகு இது போன்ற தவறான கண்ணோட்டத்திலே அவர்கள் இந்தியாவை பார்த்து கொண்டிருக்கிறார்கள். இந்திய மக்கள் உங்களது கண்ணோட்டத்தை ஏற்றுக்கொள்ள தயாராக இல்லை. india என்றால் india, அது அனைவருக்கும் ஒன்றுதான். உங்களுடைய பார்வையை நீங்கள் மாற்றிக்கொள்ள வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறீர்கள் என்பதை நான் தெரிவிக்க விரும்புகிறேன்.
இங்கே அதிமுக கூட்டணியை பற்றி ஒன்று சொல்லுங்க. அதிமுக கூட்டணியை பற்றி கருத்து.
தமிழகத்தில் உள்ள 4 முனை கூட்டணி அரசியல் என்றால் மக்கள் மனநிலையிலே மாற்றம் தெரிகிறது. முதல் வாக்காளர்களுடைய எண்ணம் தெளிவாக இருக்கிறது. தேசிய எண்ணம் கொண்டவர்களாக தமிழகம் இன்றைக்கு செயல்படத் தொடங்கி இருக்கிறது. மத்தியில் ஆட்சி நிலையாக இருக்க வேண்டும், மக்களுக்கு நம்பிக்கை கொடுக்கக்கூடிய தலைமையை தேசிய ஜனநாயக கூட்டணி கொடுத்திருக்கிறது. 10 ஆண்டுகால ஆட்சியினுடைய சாதனைகள், வளர்ச்சி திட்டங்கள் இந்தியாவுக்கு தொடர வேண்டும். அதன் அடிப்படையிலே நல்லரசாக செயல்பட்டு கொண்டிருக்கிற மத்திய அரசு 3வது முறை இந்தியாவை வல்லரசாக மாற்றும் என்று வாக்காளர்கள் நம்புகிறார்கள். அதன் அடிப்படையிலே தமிழகத்திலே 4 அணிகளிலே முதல் அணியாக தேசிய ஜனநாயக கூட்டணி செயல்படுகிறது.
நன்றிங்க.
அதிமுக கூட்டணி பிரிஞ்சு இருக்குது.
சார், நான் தானே தெளிவாக சொல்லிட்டேன், 4 அணியில் எங்கள் அணி முதல் அணி, அப்புறம்னா மற்ற அணியெல்லாம் அதுக்கப்புறம் தானே.
முதல் அணி சொல்லிட்டீங்க.
அப்புறம் தனியாக என்னதுக்கு அதில் ஒரு அணி? முதல் அணி நாங்கள் தானே. அப்புறம் எங்களுக்கு 2, 3, 4 பற்றி எங்களுக்கு கவலை கிடையாது.
நன்றிங்க. ஓகே.
முதல் அணி நாங்கள், அதான் ஏம், அதான் கோல், அதான் வியூகம்.
ஓகே, நன்றிங்க.
ரொம்ப நன்றி சார்.
காவிரிக்கு குறுக்கே அணை கட்ட நினைக்கும் மேகதாது என்ற பெயரிலே அணை கட்ட நினைக்கும் கர்நாடக அரசுக்கு சட்ட ரீதியாகவே முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும். மத்திய அரசு ஒருபோதும் கர்நாடக அரசுக்கு அனுமதி கொடுக்கக்கூடாது. இது தமிழக விவசாயிகளை வஞ்சிக்கக்கூடிய செயல். தமிழகம், குறிப்பாக டெல்டா மாவட்டம் பாலைவனமாகிவிடும் என்பதை நான் குறிப்பிட விரும்புகிறேன். காவிரி பிரச்சனை என்பது நம்முடைய டெல்டா விவசாய பெருங்குடி மக்களுக்கு தண்ணீர் பிரச்சனை மட்டுமல்ல, உயிர் பிரச்சனை, பயிர் பிரச்சனை மட்டுமல்ல, உயிர் பிரச்சனை என்பதை நான் தெரிவிக்க விரும்புகிறேன். தொடர்ந்து காங்கிரஸ் தலைமையிலான கர்நாடக அரசு, அதனுடைய முதல்வரும் துணை முதல்வரும் தமிழக விவசாயிகளை வஞ்சிக்கும் வகையிலேயே காவிரிக்கு தண்ணீர் கொடுக்க மாட்டோம், மேகதாது அணையை கட்டியே தீர்வோம் என்று கூறுவது கூட்டாட்சி தத்துவத்திற்கு எதிரானது, மனித நேயத்திற்கு எடுத்துக்காட்டு அல்ல. துரதிருஷ்டவசமாக தமிழகத்தினுடைய திமுக ஆட்சியாளர்கள் கூட்டணி வாக்கு வங்கி அரசியல் என்ற காரணத்தினால் அதனை கண்டிக்காமல், அதனை எதிர்த்து அறிக்கைகள் கொடுக்காமல், அதனை வேடிக்கை பார்த்து கொண்டிருப்பது விவசாயிகளுக்கு வேதனை ஏற்படுத்துகிறது, வருத்தத்தை ஏற்படுத்துகிறது. காவிரி பிரச்சனையை தமிழக அரசு ஆக்கப்பூர்வமான முறையிலே தைரியமாக கர்நாடக அரசிடமிருந்து பெற்றுத்தரக்கூடிய உயர்நிலையை ஏற்படுத்த வேண்டும். மாறாக வாக்கு வங்கி கூட்டணி அரசியலிலே திமுக காங்கிரஸ் ஈடுபடுவது விவசாயிகளுடைய வயிற்றில் அடிக்கும் செயல். விவசாயிகள் உங்களுடைய தவறான கண்ணோட்டத்தை கூர்ந்து கவனித்துக் கொண்டிருக்கிறார்கள் என்பதை நீங்கள் மறந்து விடாதீர்கள்.
ஐயா, இப்போ நீங்கள் இப்போ திரும்ப மூன்றாவது முறையாக பிஜேபி ஆட்சி அமைக்கும்போது நீங்கள் மேகதாதுல அணை கட்டக்கூடாதுன்னு சொல்லி நீங்கள் உங்கள் கூட்டணியில் உள்ளவங்க நீங்கள் வலியுறுத்துவீங்களா மத்திய அரசை?
இன்றைக்கு இல்லை, என்னுடைய இறுதி மூச்சு வரை அதை வலியுறுத்துவது விவசாய குடும்பத்தில் இருந்து பிறந்தவன், விவசாயி மகன், காவிரி டெல்டாவை சேர்ந்தவன் என்பது என்னுடைய கருத்து மட்டுமல்ல, அதுதான் என்னுடைய செயல்பாடாகவே இருக்க முடியும். அதில் மாற்று கருத்தே இருக்க முடியாது. அதில் தமிழகத்தில் உள்ள பாஜகவுக்கும் மாற்று கருத்து கிடையாது, மத்தியில் உள்ள பாஜகவுக்கும் மாற்று கருத்து இருக்காது.
இல்லை, முதல்வர் டெல்டாக்காரன்.
பெங்களூருக்கு தண்ணீர் கொடுப்பதிலே தமிழக மக்களுக்கு எந்த தயக்கமும் கிடையாது. அதே போல தமிழர்களுக்கு தண்ணீர் கொடுப்பதிலே கர்நாடக காங்கிரஸ் அரசு தடையில்லாமல் இருக்க வேண்டும் என்பதுதான் எங்களுடைய பணிவான வேண்டுகோள். Right sir.
ஆதரவற்றோருக்கு ஆறுதல், முதியோர்களின் முன்னேற்றம், ஆதரவற்றோர் இல்லாத சமுதாயமே நோக்கம். பல்வேறு சுப நிகழ்ச்சிகளுக்கு ஆதரவற்றோருக்கு அன்னம் வழங்க வேண்டும் என்றால் கொஞ்சம் இங்கேயும் கருணை காட்டுங்கள்.
கோவை மாவட்டம் சுல்தான்பேட்டை பகுதியில் செயல்பட்டு வரும் பிரபஞ்ச அமைதி அறக்கட்டளை. தொடர்பு எண் 9087231110.